Delhi car வெடிப்பு குறித்து விசாரிக்க தேசிய புலனாய்வு முகமை 10 பேர் கொண்ட சிறப்பு குழுவை அமைத்துள்ளது. தில்லி செங்கோட்டை அருகே கடந்த திங்கட்கிழமை மாலை கார் வெடித்து சிதறியதில் 12 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் சட்ட விரோத செயல்கள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தில்லி கார் குண்டுவெடிப்பு குறித்து விசாரிக்க தேசிய புலனாய்வு முகமை 10 பேர் கொண்ட சிறப்பு குழுவை அமைத்துள்ளது. NIA DG Vijay Sakhare தலைமையிலான இந்த குழுவில் IG, 2 DIGக்கள், 3 SPக்கள் மற்றும் DSP நிலை அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளனர். ஆபரேஷன் சிந்தூர் 2.0 அல்லது வேறு எந்த போராக இருந்தாலும் ஆபரேஷன் சிந்தூரில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திகளை மீண்டும் பயன்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாக ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி தெரிவித்துள்ளார். தில்லியில் நடந்த பாதுகாப்பு மாநாட்டில் பேசிய அவர் 2019ஆம் ஆண்டு முதல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக மட்டும் 2.1 லட்சம் கோடியை இந்திய ராணுவம் முதலீடு செய்துள்ளதாக கூறினார். இந்தியா மற்றும் கியூபா இடையே இருதரப்பு உறவை மேம்படுத்தும் வகையில் ஹவானாவில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் குற்றவியல் விவகாரங்களின் பரஸ்பர சட்ட உதவிக்கான ஒப்பந்தம், கலாச்சார பரிமாற்றம் மற்றும் ஒத்துழைப்புக்கான நெறிமுறை ஆகியவை அடங்கும். இந்த ஒப்பந்தம் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரேட்டா மற்றும் கியூபாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெரார்டோ பெனால்வர் இடையேயான சந்திப்பின் போது கையெழுத்தானது. கூட்டத்தின் போது இருதரப்பும் இரு நாடுகளிடையேயான ஒத்துழைப்பில் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்ததோடு ஆர்வமுள்ள துறைகளில் ஈடுபாட்டை விரிவுபடுத்துவது குறித்தும் ஆலோசனை மேற்கொண்டனர். சமீபத்திய ஆண்டுகளில் கியூபா தீவு கூட்டத்தை தாக்கிய சூறாவளிகளை தொடர்ந்து இந்தியாவின் ஆதரவிற்கு ஜெரார்டோ பெனால்வர் நன்றி தெரிவித்தார். ஜார்ஜியாவில் துருக்கி ராணுவ விமானம் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. அதில் 20 வீரர்கள் பயணித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அசர்பைஜான் நாட்டில் இருந்து புறப்பட்ட துருக்கி ராணுவத்திற்கு சொந்தமான சரக்கு விமானம் ஒன்று ஜார்ஜியாவில் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இது தொடர்பாக துருக்கி பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் விமானத்தில் 20 துருக்கி ராணுவ பணியாளர்கள் மற்றும் விமான குழுவினர் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் விமானத்தில் துருக்கி மற்றும் அசர்பைஜான் இரு நாடுகளின் பணியாளர்கள் இருந்ததாக கூறப்பட்டாலும் அவர்களின் எண்ணிக்கை குறித்த துல்லியமான தகவல்கள் வெளியாகவில்லை. தூத்துக்குடி மாநகராட்சியுடன் புதிதாக இணைக்கப்பட்ட சில பகுதிகளில் மழை நீருடன் சாக்கடை கழிவு நீர் கலந்து வீடுகளை சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். தூத்துக்குடி மாநகரை ஒட்டி அமைந்துள்ள பூ பாண்டியாபுரம், புதிய முனியசாமிபுரம், மாப்பிள்ளையூரணி உள்ளிட்ட பகுதிகள் தற்போது தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பகுதியில் சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாததால் அப்பகுதி முழுவதும் மழைநீர் சூழ்ந்து குளம் போல் காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. இந்த மழை நீருடன் அருகே உள்ள மாநகராட்சி பகுதியிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் கலந்திருப்பதால் கொசு உற்பத்தியாகி நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி வரும் அப்பகுதி மக்கள் வீடுகளை மட்டுமல்லாமல் குடிநீர் பைப்புகள் முழுவதும் கழிவுநீர் சூழ்ந்துள்ளதால் குடிநீர் எடுக்க முடியாமலும் அவதிப்பட்டு வருகின்றனர்.
சீனாவில் புதிதாக கட்டிய பாலம் நிலச்சரிவால் சரிந்து விழுந்தது. தென்மேற்கு சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் இருந்து திபெத்தை இணைக்கும் வகையில் பாலம் கட்டப்பட்டது. ஹாங்கி என்று பெயரிடப்பட்ட அந்த பாலம் சில நாட்களுக்கு முன்பு திறக்கப்பட்டது. இந்த நிலையில் திபெத்துடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக ஷுவாங்ஜியாங்கோ நீர்மின் நிலையத்தில் உள்ள பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து ஆற்றுக்குள் விழுந்தது. இதில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. பாலம் இடிந்து விழும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் பரவி வருகிறது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே கோவில் காவலாளிகள் கொல்லப்பட்ட வழக்கில் ஒருவரை காவல்துறையினர் சுட்டுப் பிடித்துள்ளனர். கோவிலுக்குள் நள்ளிரவில் புகுந்த ஒரு கும்பல் கொள்ளை முயற்சியை தடுத்த 2 காவலாளிகளை வெட்டிக் கொன்றனர். மேலும் இந்த கொள்ளை கும்பல் கோவிலில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள், உண்டியல்கள், வெள்ளிப் பொருட்களை அடித்து நொறுக்கி சூறையாடின. இந்த சம்பவம் தொடர்பாக 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த இரட்டை கொலை வழக்கில் அதே ஊரை சேர்ந்த நாகராஜ் என்பவரை கைது செய்ய முயன்றபோது போலீசாரை தாக்கிவிட்டு அவர் தப்ப முயன்றார். இதையடுத்து அவரை போலீசார் சுட்டுப் பிடித்தனர். முனியசாமி என்ற மற்றொருவர் தப்பிய நிலையில் அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 3% குறைவாகவே பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை 15% குறைவாக பெய்துள்ளது. இயல்பான நிலையில் 447.9 மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இன்று வரை 380.3 மில்லிமீட்டர் மழை மட்டுமே பொழிந்துள்ளது.